தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் குறித்து இதுக்கு முன்பு காணொலியில் தெளிவான ஒரு விளக்கத்தோடு நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்கோங்க. ஸோ இப்படி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியதுக்கு பிறகு அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறது ஒன்று போட்டாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை கட்டாயமாக அழைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் குறித்து அந்த காணொலியில் தெளிவாக நம்ம பேசியிருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லாவிட்டாலுமே கூட ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த கட்சியுடைய தலைவர் அழைத்தான் ஆகணும் அப்படிங்கிறது ஒரு விதி இருக்குதுங்க. ஸோ இப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் நாளை தினம் வந்து நாம் தமிழர் கட்சியை அழைப்பார்களா மாட்டார்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்து நிற்கிறது. ஏன் அப்படின்னா நாளை தினம் காவிரி பிரச்சனை குறித்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் ஒன்று கூட்ட இருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து இது வந்து செய்தியாக வந்து பகிரப்பட்டது. ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அனைத்து கட்சிகளையுமே வந்து அழைக்கப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இங்கே வந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து அழைப்பார்களா அழைக்க மாட்டார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறதுங்க. மேலும் மேலும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இதில் பதிவு பண்ணும் பொழுது, அதாவது தந்தி சேனலில் ஒரு நியூஸ் கார்டு நம்ம பார்க்கிறோம். இதற்கு மேலே வந்து அந்த செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறது அனைத்து கட்சியிலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற கூட்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து அனைத்து கட்சி கூட்டம் தான், ஆனால் அந்தந்த கட்சியிலுமே வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தால் ஒழிய அந்த கூட்டத்தில் வர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க. இது வந்து தமிழக அரசியல புதுமையான ஒரு விடயமாக இருக்குது அப்படிங்கிறத தென்னா விஷ்ணு போன்றவர்கள் கூட பதிவு பண்ணியிருந்தாங்க, கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது நமக்கே ஒரு புதிய விடயமாக தான் இருக்கிறது. அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறியதுக்கு பிறகு அனைவரையுமே அழைத்து தான் வந்து அந்த கூட்டம் அப்படின்னு நடைபெறணும். ஸோ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சம்பந்தமாக காவிரி பிரச்சனை சம்பந்தமாக வேறு எந்த ஒரு கட்சிக்குமே வந்து முழு தகுதி இருக்கான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் என்னுடைய பதிலாக இருக்கிறது. ஸோ நாம் தமிழர் கட்சி தான் இந்த இடத்துல இருந்து முழுமையான ஒரு தகுதியுடைய ஒரு கட்சியாக நான் பார்க்கிறேன். ஏன் அப்படின்னா காவிரி இஷ்யூ எடுத்து பார்த்தீங்கன்னா கர்நாடகம் முழுவதுமே வந்து இங்கே காங்கிரஸ் மற்றும் பாஜக வந்து பெரும்பான்மையாக இருக்கின்ற ஒரு கட்சியாக இருக்குதுங்க. இரண்டு கட்சியுமே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மேகதாதுவில் அணை கட்டுவோம் அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு தான் வந்தார்கள். இரண்டு நபர்களுமே இதை வந்து அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் பதிவு பண்ணார்கள். இதை இரண்டையுமே எதிர்த்து தான் தமிழ்நாடு அரசு நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்படிலாம் இருந்துமே கூட அந்த இரண்டு கட்சிகளுமே தான் வந்து இங்க இருக்கின்ற இந்தியா கூட்டணியாக இருக்கட்டும் என்டிஏ கூட்டணியாக இருக்கட்டும் ஆதரித்தார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்கிறது. அதாவது பாஜக ஆதரித்தவர்களும் இங்க இருக்கிறாங்க, காங்கிரஸ் கட்சியை ஆதரித்தவர்களுமே இங்க இருக்கிறார்கள். ஒருபடி மேலே போயிட்டு நான் திருமாவளவன் போன்றவர்களாம் இங்க இருந்து அங்கே போயே வந்து அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிறதையுமே பார்த்தோம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அங்க இருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சிகள் காவிரி நதி நீர் பங்கீட்டில் தமிழ்நாட்டிற்கு எதிராக செயல்படுவார்கள் அப்படின்னும், இங்க இருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சிகள் காவிரி நதி நீருக்கு ஆதரவாக வந்து செயல்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு பதில் ஒன்று கொடுத்தாரு. இப்படிப்பட்ட நிலைப்பாடு கொண்டவர்களே வந்து அந்த கூட்டத்திலிருந்து கலந்து கொள்வார்கள் அப்படின்னா ஆரம்பம் முதல் இன்று வரை நதிநீர் பங்கீட்டில் வந்து சரியான கொள்கையோடு செயல்பட்டு நாம் தமிழர் கட்சி ஏன் அழைக்க மாட்டார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நிற்கிறது மக்களே. ஸோ நம்ம பொறுத்து இருந்தாலும் பார்க்கணும். அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறத பதிவு பண்ணதுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி அழைத்து ஆக வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விதியான இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து அவர்கள் கடைபிடிப்பார்களா இல்லை இதற்கெல்லாம் மாறாக ஒரு சில சூட்சமெல்லாம் கடைபிடித்து அங்கே வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருக்கின்ற கட்சிகள் மட்டுமே வந்து அழைக்கப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பதிவு பண்ணார்களா அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறியில் இருக்கு மக்களே. ஸோ நாளை தினம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.